ஒரு காலத்துல இருக்கிறதுக்கு இடம் இல்லாம திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு அவனுக்கு வீடு. அதுவும் கட்டுறதுக்கு கூட முடியாம ஒருத்தன் கட்டியெல்லாம் கொடுக்கறான். எப்படி இருந்தேனா இப்படி ஆனேன்ற கதையா? ஒரு காலத்துல எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன், அப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டான். அது என்னது, உண்டியலா? உண்டியல் மாதிரி தான் இருக்கு. எவ்வளோ காசு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஆத்தாடி ஆத்தா, பார்க்கல, பார்த்துருந்துச்சு அவ்வளோதான். இருக்கிற இடத்துக்கும் ஆப்பா இருக்கும். உண்டியல்ல எவ்வளோ காசு இருக்குன்னு தெரியல, ஆனா கனமா இருக்குது. ச்சே, நேத்துல இருந்து வயிறு வலிச்சுட்டே இருந்துச்சு. பாத்ரூம் போலான்னு பார்த்தா எங்கிட்ட பாத்ரூம் இருக்குன்னு தெரியல. கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு சரி கேட்டுட்டு போவோம். அம்மா வயித்த கலக்குதப்பா. அண்ணி அண்ணி.
என்னப்பா?
நீ தூங்க தூங்க, ஒன்றும் இல்லை. பாத்ரூம் எங்க இருக்குன்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
பாத்ரூமா? வீட்டுக்கு பின்னாடி அந்த சைடில் இருக்கு பாருங்க.
ஆ சரி சரி, நீங்க தூங்க நீங்க தூங்க.
எப்பா தலையெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கு, நல்லா தூங்குவோம்.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு எரிச்சலா இருக்குது. பாத்ரூம் எங்க இருக்குது? ஓ, அந்த சைடுல இருக்கு அதுவா? அது மாதிரி தான் இருக்கு. சரி போவோம், போய் பார்த்தா தானே தெரியும். இது பாத்ரூமா? ஐயய்ய, பார்க்கவே சகிக்கலையே. சுத்தியும் முத்தியும் ஏதோ மண்ணு அதை இதுன்னு எதையோ வச்சு வச்சிருக்காங்க. இதுக்குள்ள போலாமா வேண்டாமா? இல்ல ஆபத்துக்கு பாவம் இல்ல, வயிற்ற வேற கலக்குது, போயிருவோம். என்ன நீ தொலைகிறது, தலையெழுத்து இங்கெல்லாம் போய் இருக்கணும்னு எழுதி இருக்கு. சச்ச, இது என்ன டாய்லெட் இல்லாம இருக்குது? இதுல எப்படி மனுஷன் இருப்பான்? ஐயய்ய, வயிற்ற வேற கலக்குது. பாத்ரூம் இருக்கான்னு கேட்டா அதுவும் இருக்குன்னு சொன்னுச்சு. இங்கே வந்து பார்த்தா வெறும் ரூம் இல்ல மொட்டக்கட்டின்னு இருக்கு. ஐயையோ, இப்ப என்ன பண்ண, வயித்த வேற கலக்குது. ஐயையோம்மா.
அம்மாடி அம்மா, நாலு பேர்கிட்ட போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது. அப்பா நாராசமா இருக்கு இந்த குடும்பத்தோட கதையை கேட்டாலே. எப்படியோ தப்பி தவறி இந்த குடும்பத்துல என் மாப்பிள்ள கொஞ்சம் நல்லவரா இருக்காரு. இல்ல இவனை மாதிரி இருந்திருந்தா என் புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது? ஆத்தாடி ஆத்தா, நினைச்சாலே பதறுதம்மா. பெத்தவங்க காதல் கல்யாணம்னே பயப்படுறது எதுக்கு? இந்த மாதிரி பொறுக்கிங்க கிட்ட பிள்ளைங்க மாட்டிடக்கூடாதுன்னு தானே. ஐயோ நினைச்சே பார்க்க முடியலம்பா. முதல்ல அந்த பொறுக்கி நாயே வந்தோடனே வீட்டை விட்டு துரத்தணும் சாமி. நம்ம புள்ள மட்டும்தான் இருக்கா? அவன் எங்கிட்டு போய் தொலைஞ்சான்? போய் தொலைஞ்சானா சந்தோஷம்தான். மகா மகா, இந்தாம்மா, இந்தா இந்தா, இதையாவது கையிலே வச்சுக்க, அங்கிட்டு இங்கிட்டும் தூக்கி வீசிடாம.
ம் சரிம்மா.
ஏய் மகா, அந்த பையன் எங்கடி?
இங்கேதாம்மா பாத்ரூம் போயிருக்கான்.
பாத்ரூம் போயிருக்கானா? இங்கேரு, காசு பணமெல்லாம் பத்திரம்டி. அவன் சரியான களவாணி பையனாமா. களவாணி பையன் மட்டும் இல்லை, பொறுக்கி பையனும் கூட வாமா.
என்னம்மா சொல்கிற?
உங்ககிட்ட பாத்ரூம் எங்க இருக்குன்னு தானே கேட்டேன், அது என்ன பாத்ரூமா?
என்னப்பா என்னாச்சு?
ஐயோ, டாய்லெட் இருக்குன்னு பார்த்தா வெறும் பாத்ரூம் இது மட்டும்தான், ரூம் மட்டும்தான் இருக்கு. இங்க போய் எப்படி மனுஷன் இருக்கிறது?
ஏன்பா, நீங்கள் பாத்ரூம் இருக்கான்னு கேட்டீங்க, அதனால அங்கே இருக்குன்னு சொன்னேன். இங்கெல்லாம் அதெல்லாம் இல்லைப்பா, வெளியில் காட்டு பக்கம்தான் போய் ஆகணும்.
அப்பா என்னால எல்லாம் அங்கெல்லாம் போக முடியாது சாமி.
போக முடியாதுன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? ஒரு கக்கு சொன்னா நான் கட்டி விடவா?
ஏங்க உங்ககிட்ட பேசல, நான் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
நீ யார்கிட்ட வேணாலும் பேசு, ஆனா நான் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா என்னமோ அது வேணும் இது வேணும்னு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்னமோ சம்பாதிச்சதை விட்டு கொடுத்தியா? உன்னைய பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிரு போரிக்கு பயல.
இங்க பாருங்க, மரியாதையா பேசணும் சொல்லிட்டேன். இப்படிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், எங்க அண்ணன் கிட்ட போட்டு கொடுத்துருவேன்.
போட்டு குடுறா, போட்டு கொடு. நீ போட்டு கொடுத்தா நான் என்ன பயந்துட்டு நினைச்சிட்டு இருக்கியா? உங்க அண்ணனுக்கு என்ன கொம்பு இருக்குதா? என்னை முட்டி தூக்கி வீசிடுவாரோ? இங்க பாரு, புளிஞ்சு போடுவேன் புளிஞ்சு. உன் ஆட்டம்லாம் வேற கிட்ட வச்சுக்க. ஏன் உள்ளேயே இங்க வந்து கஷ்டப்பட்டு கிடக்குறாங்கன்னு வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். இப்பதான் வந்து அது வேணும் இது வேணும்னு இருக்கிற. என்ன போட்டுக்கிறதுக்கு சட்டை உடுப்பு இல்லாம கூட தானே ரோட்ல தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பிச்சை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள விட்டா அது வேணும் இது வேணும்னு இருக்க. இருக்க முடிஞ்சா இரு. நீ எல்லாம் அப்படி இங்க இருக்கணும்ன்ற எந்த அவசியமும் இல்ல. யாரும் நீ இங்க இருக்கணும் நீ இங்க இருக்கணும் தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கல.
மா கம்முன்னு இருமா.
நீ கம்மனி ரெடி. வயித்தறிச்சலா கிடக்குது. ஒழுங்கு மரியாதை இருக்கிற மாதிரி தான் இரு, இல்லைன்னா கிளம்பி போட. பெரிய மைசூர் மகாராஜாவோட பேரன் இவர் இந்த கக்கூஸ்லயே தான் போய் இருப்பாரு, வெளி காட்டுக்கெல்லாம் போக மாட்டாரு. பிறக்கும் போது என்ன கக்கூசோடய பிறந்தா?
மா சின்ன பையன் விட்டு.
சின்ன பையனா? ஏண்டி இவனை பத்தி தெரியுமா இல்ல தெரியாதாடி உனக்கு? வெளிய போய் பார்த்தா கழுவி கழுவி ஊத்துறாங்க. இப்படியாப்பட்ட பையனை வீட்டுக்குள்ள விட்டுப்புட்டு உனக்கு என்னாச்சோ ஏதாச்சும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தேன். கொஞ்சம் அசந்தா நம்ம தூங்கும் போது நம்ம தலையில ஆட்டங்கள் எடுத்து போட்டுப்புட்டு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவாண்டி.
கம்முன்னு இருமா, காதுல விழுந்துற போது.
விழுந்தா விழுந்துட்டு போட்டோம், விழுந்தா விழுந்துட்டு போட்டோம். சோத்துக்கே வழி இல்லாம வீட்டுக்குள்ள விட்டா இருக்கிறதுக்கு ஏத்தாப்புல வாழ முடியல. காலையில அப்படித்தான் சோறாக்கி கஷ்டப்பட்டு குழம்பு வச்சு ஊத்துனா இது என்ன குழம்பு, உப்பு இல்ல காரம் இல்ல, இதெல்லாம் மனுஷன் திம்பானான்றான். இப்ப காட்டு பக்கத்துல மனுஷன் இந்த வீட்டுல இருப்பானான்றான். நேத்து பார்த்தா ஃபேனும் இல்ல ஒண்ணும் இல்ல, இங்கெல்லாம் எப்படி மனுஷன் இருப்பான்றான். அப்படி மனுஷன் இருக்க முடியாத இடத்துல இவன் எதுக்கு இருக்கணும்? எதுக்குடி இருக்கணும்? இவங்க ஆட்டக்கறி பெரிய கல்ட்டினா போய் அந்த கல்ட்டி வீட்டுல போய் இருக்க வேண்டியதானே? இங்க என்ன கழட்டுறதுக்கா வந்தான்? இம்புட்டு வேக்கானம் பேசுறவன் உருப்படியா இருந்திருக்கணும். ஊரா விட்டு குடியெல்லாம் கெடுத்து விட்டு இங்க வந்து கெடுக்கணும்னு பாக்குறானே. நான் இருக்க வரைக்கும் ஒரு காலமும் நடக்காதுடி. மூஞ்சு மொகர கட்டையும் இந்த மூஞ்சில முழிச்சிட்டு போனேன் பொடிக்கு போயல சிக்குமா. ஏதோ கொஞ்சம் நேரத்தோட இருக்கேன், மத்தபடி என்ன இருக்கு? 4 எலும்ப வச்சுக்கிட்டு 40 கல்யாணம் கேக்குதான் இவனுக்கு.
வித்யாவுக்கு என்னால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சே, குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நான் தான் அவளை வேணும்னே டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தேன், என்னைய விரும்பு விரும்புன்னு. அவள் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பா. ச்சே.
பேஷண்ட் வித்யா கூட வந்தவங்க யாரு?
நான் தாங்க.
இந்தாங்க, இந்த டேப்லெட்லாம் வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வந்துருங்க.
வித்யாவுக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ குளுக்கோஸ் ஏற்றவும் உங்களுக்கு கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருக்கு. முழுசா ட்ரிப்ஸ் இறங்குனதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். அப்படி மேற்கொண்டு காய்ச்சல் எதுவும் வந்துச்சுன்னா நீங்க ஈவினிங் கூட்டிட்டு வாங்க. பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்கலாம்.
ஓ, ஓகேங்க. சரி, டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவோம்.
ஏதோ இப்போதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஆஸ்பத்திரி தொல்லை இல்லாமல் இருந்தேன்னு நினச்சேன். இந்த மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுல்ல. வருஷம் வருஷம் மாசம் மாசம் உனக்கு இது தாண்டி பிரச்சனையே, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, காய்ச்சல் தான். அதுக்கு எதுக்கு நீ போய் அழுதுட்டு இருக்க? ஆமா, பெட்டில் சேர்த்து குளுக்கோஸ் ஏத்தனோடனே உசுரா இருக்குது. ஏற்கனவே இப்படித்தான் அடிக்கடி ஆஸ்பத்திரியில் வந்து அந்த பொறுக்கி பயலால அனுபவிச்சேன். இப்பதான் உடம்பு நல்லா தேறி வந்துச்சு. அதுக்குள்ள மறுபடியும் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி நேரத்துல உங்க அப்பாவும் என் கூட இல்ல. ரொம்ப கஷ்டமா இருக்குடி. ஷோ, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ அழுகிற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. காய்ச்சல் இப்போ குறைஞ்சிருச்சுல்ல, அவ்வளோதான். ட்ரிப்ஸ் இறங்கினோடனே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஏதோ நாங்கள் இருக்க போக பரவாயில்ல, நாங்களே இல்லாமல் உனக்கு இந்த மாதிரி ஒன்றுனா என்ன பண்ணுறது? இதுக்குதான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நாங்கள் அடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். அது சொன்னா உனக்கு புரியாது. ஆனா உனா கல்யாணம் கல்யாணம்தாம்மா. கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீயும் அப்பாவும் போதும்ட்டேன். அப்படி நீங்கள் இல்லாத போது நான் கஷ்டப்படுவேன் நினச்சா நான் உங்கள் கூடயே வந்துடுவேன். சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதம்மா.
ஏன் இந்த சாபங்கள், நான் பாவம் இல்லையா? ஆன்ட்டி.
தம்பி, நீங்கள் வேலை கிளம்பிட்டீங்கன்னு நினச்சேன். என்னப்பா நீங்கள் கிளம்பலையா? அப்பயே அம்மா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை ஆன்ட்டி, தனியாக ஒத்தையால நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அதான் டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்களே. நான் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு பிள்ளைய கூட்டிகிட்டு போய்க்கிறேன். நீங்கள் கிளம்புங்கப்பா. என்னால் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா இது திட்ட போகிறாங்க.
இல்லை ஆன்ட்டி, இந்த மாதிரி சூழ்நிலையில் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை.
இங்கே நல்லா இருக்கணும்ப்பா. வேற ஒருத்தர் இருந்திருந்தா கூட பாதியிலே விட்டுட்டு கிளம்பி இருப்பாங்க. நீங்கள் இம்புட்டு தூரம் எங்களுக்காக இருந்திருக்கீங்க.
இருக்கட்டும் ஆன்ட்டி, இதில் டேப்லெட்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு பில் பே பண்ணிட்டேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் வெறும் வயிற்றோடு இருக்காங்க, பசிக்குது எதுன்னு சொன்னாங்கன்னா ப்ரெட் இருக்குது, அதில் டீ பக்கத்தில் வச்சுருக்கேன், வேணா கொடுத்துருங்க. வேற எதுவும் வேணும்னாலும் சொல்லுங்கள், வாங்கிட்டு வரேன்.
ஐயா சாமி, உன்னை முதல்ல பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கலப்பா. ஆனால் இன்னைக்கு என் பிள்ளைக்கு ஒரு நாளே நீ வந்திருக்க, ரொம்ப நன்றிப்பா. இதில் என் புருஷன் இருந்து பண்ண வேண்டியது. அவர் கொஞ்சம் வேலைன்னு வெளியே போயிட்டாரு. சாயங்காலம் எப்படி இதுக்கு உண்டான காசை கொடுத்துறேன்ப்பா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, அதெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்து எதுவும் செய்யலை.
இல்லப்பா இல்லப்பா, தந்துடுறேன்ப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, அதெல்லாம் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்க்கறது என்னன்னு கடவுளுக்கு தெரியும். அது மட்டும் கிடைச்சா போதும். இந்தாங்க, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், எதுனாலும் கூப்பிடுங்க.
நல்ல பையன், ஆளை பத்தி யாரையும் எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல இந்த பையனை பார்த்தோன்னுமே பிடிக்கவே இல்லை. குறுந்தடிக்காரன் ஏதாவது வேட்டை வச்சுட்டு போயிடுவான்னு நினைச்சேன். பரவாயில்ல, நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தானே இருக்குது. நல்லவன்னு நினைக்கிறவன் கெட்டவனா இருக்கான், கெட்டவன்னு நினைக்கிறவன் நல்லவனா இருக்கான். இந்த காலத்துல யார் யார் எப்படின்னு பழகி பார்த்தா தான் தெரியுது. அத்தை, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. உங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்குமாவா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. நானே நினைச்சேன் முதல்ல நமக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு. கடைசியில பார்த்தா இந்த இந்த சாமி பையன் வந்து பிறந்துட்டான்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அவரும் நல்லவர் தானே.
நல்லவன் தான் இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா என்ன பண்றது, எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா அதுக்கு நல்லா அழகழகா பாவாடை சட்டை எடுத்து கொடுக்கணும், நல்லா தலை சீவி அழகு பார்க்கணும், பூவு விதவிதமா வாங்கிட்டு வந்து தலைக்கு வச்சு விடணும், அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு ஆசை. ஆனா என்ன பண்ணி தொலைகிறது, நமக்கு பையன் புள்ள புள்ளன்னு ஆசைப்பட்டா பையன் பிறக்குது, பையன் வேணும் பையன் வேணுன்றவங்களுக்கு புள்ள பிறக்குது. என்ன பண்றது? ஏன்னா நான்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது அம்புட்டு ஆசைப்பட்டிருக்கேன், நல்லா பாவாடை சட்டை போடணும், நல்லா வாய்க்கு ருசியாக திங்கணும், அப்படி இப்படின்னு. என்ன பண்ணுறது, உங்கள் தாத்தா வீட்டிலலாம் அந்த மாதிரியான வசதியெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல துணிமணி உடுத்தணும்னா கூட அடுத்தவங்க போட்டு அதுவும் கிளியிற நிலமையில இருந்தால் நஞ்சு போய் தான் கொடுப்பாங்க. அதை தான் கிழிஞ்சதை தச்சுக்கிட்டு திரியுவேன். அதனால எனக்கு புள்ள பிறந்தா அப்படி பார்க்கணும் இப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் எனக்கு எந்த புள்ள வீட்டுக்கு வந்தாலும் அதை தலை சீவுறது என்ன, நல்ல துணி எடுத்து கொடுக்குறது என்னன்னு அப்படிலாம் பண்ணுறது. நீங்க ரெண்டு பேரும் எப்பயாவது ஒருக்கத்தான் இங்க வருவீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. இந்த உங்க பெரியம்மா கறி தான் இங்கிட்ட அனுப்ப மாட்டாளே, வேலை வாங்கிட்டே இருப்பாளே. இந்த சிம்ரன் இருக்கால, அவ வீட்டு புள்ள பிறந்த உடனேயுமே அவளுக்கு அம்பிட்டு வசதியெல்லாம் இல்லைல்ல, தூக்கிட்டு வந்து இங்க விட்டுட்டு போயிருவா. நான் தான் அந்த பிள்ளைய வளர்க்கறது, தலை சீவுறது, குளிப்பாட்டுறது, வைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு திரியுவேன். ஆனா ஒண்ணுமா நான் சொல்லிட்டேன், எனக்கெல்லாம் நீங்க புள்ள பெத்து கொடுக்கறதா இருந்தா எனக்கு பொம்பளை புள்ள தான் வேணும், பையனே வேணாமா.
நான் என்ன என்ன பையன் வேண்டாமா?
ஆமாடா, பையனை பத்தி எதுக்கு? பொம்பளை பிள்ளைய பெத்தா கூட கடைசி காலத்துல எனக்கு உட்கார வச்சு கஞ்சி ஊத்தும். பையனை கஞ்சா ஊத்துறான், நடிச்சுக்கிட்டு திரியறான். ஐ, மாமாவும் அண்ணனும் சேர்ந்துட்டாங்க. ஜாலி ஜாலி ஜாலியே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஓய் குழந்தையா, நாங்க எப்ப சண்டை போட்டோம் நாங்க சேர்றதுக்கு?
ஆமா ஆமா, இவங்க சண்டையில தீய வச்சுதான் கொளுத்தணும். போங்கடா டேய் பொசக்கட்ட பயலுகளா, நடிச்சுக்கிட்டு திரியறானுங்க. இவன் கிட்ட அழுவ, அங்க அவன் அழுக. ஆத்தாடி அத்தா.
டே சந்தோஷ், இங்க வாடா. இவங்க காலடி மண் எடுத்து முதல்ல நமக்கு சுத்தி போடணும்டா. என்ன கண்ணு பாத்தியா?
ஆமா ஆமா, இவங்க மேல கண்ணை வைக்கிறாங்கல்ல, கண்ணு கண்ணத்தான் தூக்கி வீசணும். போங்கடா டேய் போங்கடா.
அதெல்லாம் இருக்கட்டும், தூரத்துல இருந்து வரும்போது கேட்டேன், என்னமோ பையன் வேணா புள்ளதான் வேணும்ன்றியாம்ல. என்ன ஆத்தா, என்ன குளிர் விட்டு போச்சு போல இருக்கே. நாலு சாத்து சாத்தணும் போல.
சாத்தி போட்டு நீ தான் உட்காந்துருக்கணும், எனக்கு என்ன வந்துச்சு?
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க.
இங்க வராத்தா, எனக்கெல்லாம் வந்து பையன் தான் வேணும், சிங்க குட்டி மாதிரி வளர்க்கணும்ட்டு நான் கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தா நீ பொம்பளை பிள்ளை வேணுமா? அந்த பொம்பளை பிள்ளை விக்கிற விலைக்கு நகையே வாங்க முடியாம கிடக்குது. நகை வாங்கி நீ போட்டு கல்யாணம் பண்ணிருவ.
டேய், நான் நினைச்சேன்னு வச்சுக்க, என் பேத்திக்கு நகை நட்டு போட்டு அப்படி பண்ணுவேன்டா. இவன் பேசுறான் பேச்சு, போடாடே போடா.
பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா நீ பேசியிருப்ப. பையனை பெத்ததுனால அப்படி தைரியத்துல பேசிக்கிட்டு இருக்க.
டா, நம்ம வீட்ல அடுத்த குட்டி டா பூ மாதிரி இருக்கு. இது இன்னும் வயசுக்கு வந்து இன்னும் ஊர்பட்ட செலவு இருக்குது, நகை நட்டு சேர்க்கணும் வைக்கணும். அதை பத்தி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பேசுறான்பா பேச்சு பார்த்தேன்.
அதெல்லாம் நீ ஒன்னும் சொல்லவே தேவையில்லை. என் கொழுந்தியாளுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ எதையும் கட்ட கூடாது, ஓகேவா?
சரி சரி, எல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும். முதல்ல உள்ள போலாம். வெளியே பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க? கண்ணு பட்டு அப்புறம் எதுவும் சண்டை கிண்டை வந்துட போகுது. ஏற்கனவே நீங்க ரெண்டு பேரும் நேற்று பேசலனோனையும் மனசே கஷ்டமா போச்சு.
உமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை உமா.
இல்லைண்ணே, நீயும் இவரும் தான் எனக்கு எல்லாமே. நீங்க ரெண்டு பேரும் நேற்று பேசலனோனையும் உசுரே இல்லை எனக்கு.
இங்க பாரு, சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா தான். அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத.
இல்லை, ரெண்டு பேரும் எப்பயும் இதே மாதிரி இருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் முறைச்சிட்டு பேசாம இருந்தீங்கன்னா அப்புறம் நான் யார்கிட்டயுமே பேச மாட்டேன். சொந்தமுள்ள வாழ்க்கை சுக்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாம் ஐயா.
என்னப்பா முக்கியமான விஷயம், சீக்கிரம் வாங்கப்பான்னு சொன்ன, என்னையா என்ன ஆச்சு?
என்னவா இருக்கும்? பெத்த தாய் இன்ன வரைக்கும் குத்துக்கலாட்டா வீட்டில் தான் உட்காந்துருக்கேன். நம்ம கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க அப்பனுக்கிட்ட என்ன சொல்றான்?
12th result வந்துருச்சுப்பா.
ஆமா ஆமா, போன வாரத்துல சொல்லிக்கிட்டாங்க, இந்த வாரத்துல ஏதோ பறிச்சு ரிசல்ட் வருது ரிசல்ட் வருதுன்னு. நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். என்னப்பா பாசு தானே?
ஆ, எல்லாத்துலேயும் பாஸ் தான்ப்பா.
மார்க்கெல்லாம் எம்புட்டுப்பா?
மார்க்கு சொல்லிக்கிற அளவுக்கு அதிகம்லாம் இல்லைப்பா, 497 தான்.
என்னது 497?
என்னம்மா?
ஏண்டா மொத்தத்துல ஃபெயில் ஆயிட்டுல வந்திருக்க? 1200க்கு 497 எடுத்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. வெளியே சொன்னா வெக்க கேடுடா. பாக்குறவளுங்க எல்லாம் ஏற்கனவே நாக்கு மேல பல்ல போட்டு பேசிக்கிட்டு இருக்காளுங்க. இந்த லட்சணத்துல நீ எடுத்த மார்க்க போய் வெளியே சொன்னா அவ்வளவுதான், எல்லாம் காரி துப்பி சீல பேனல குத்தி அனுப்புவாளுங்க.
எம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
ஏண்டா ஒருத்தன் தான் தருதலையா திரியறான். நீயாவது படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு போடுவ, உன்னைய வச்சாவது ஒரு பணக்கார சம்மந்தத்தை பிடிக்கலான்னு நீ அவனுக்கு மேல இல்ல இருக்கிற. ஐயோ, வச்சதுதான் வருஷ பழப்பா இருக்குன்னு நமக்கு வாச்சது காலம் முழுக்க அப்படித்தான் இருக்கும் போலயே.
லூஸ் அம்மா, கொஞ்ச நேரம் வாயை மூடம்மா. ஏமா நீ வேற? மொத்தமே 600 தான். 600க்கு 497 எடுத்திருக்கேன்.